SV சேகரை பொறுத்தவரை பெண் பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசியது கடுமையான குற்றம். ஆண்களுக்கே ஆபத்தான தொழில் தான் பத்திரிகையாளர் தொழில். பெண் பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே தொலைக்காட்சியில் முகத்தை காண்பிப்பதற்கு அவர்கள் அந்த புறத்தில் அவர்களோடு இணக்கமாக இருக்க வேண்டும் என்கிற செய்தி இந்த துறைக்கு வருவதே அபூர்வம். நிறுவனத்திற்கு இணக்கமாக இருந்தால் மட்டும்தான் தொலைக்காட்சியில் செய்தி வாசிக்க முடியும். இந்த கருத்து தான் சொல்கிறாரு SV சேகர். ராஜா கைது செய்யப்படுகிறார். சன் டிவியினுடைய CEO ஒரு பெண் பத்திரிகையாளரை பாலியல் ரீதியாக துன்புறுத்துகிறார். அப்படி திருமணம் செய்து கொள்ள போகிறவரை தன்னுடைய பாலியல் இச்சைக்கு சன் டிவி ராஜா அழைக்கிறார். கருப்பு ஆடுகள் தான் காரணமே தவிர பெண் பத்திரிகையாளர்களை அப்படி நேரடியாகவே குற்றம் சாட்டுவது மாபெரும் தவறு. ஏன்னா ஒரு பக்குவப்பட்ட நடிகர், அரசியல் தெரிந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர், சாதாரண நபர் இல்லை. அவர் பத்திரிகையாளர் பக்கம்தான் நிற்கணும். அதில் சில கருப்பு ஆடுகளும் இருக்கணும், இல்லைன்னு சொல்ல.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் SV சேகர் அவர் 2018 பத்திரிகையாளர், பெண் பத்திரிகையாளர்களை பற்றி அவதூறாக பேசின ஒரு வழக்கு சிறப்பு நீதிமன்றம் தண்டனை கொடுத்துட்றாங்க. அதை எதிர்த்து மேல்முறையீடு போகிறாரு. உயர் நீதிமன்றம் வந்து சென்னை உயர் நீதிமன்றம் அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க, ஒரு மாதம் சிறைன்னு சொல்லி. முதல்ல இந்த சிறை தண்டனை அவர் சிறைக்கு போவாரான்றதை தாண்டி இதில் இந்த வழக்கில் நடந்தது இல்லையா, அவர் அப்போ சுலபமாக வந்து தப்பிச்சு, அதாவது தலைமறைவாக இருக்காருன்னு சொல்லி சுதந்திரமாக சுற்றிட்டு இருந்த அந்த விஷயத்தெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க? போதுமா இந்த ஒரு மாத தண்டனை போதுமா?
இல்லை, அதாவது SV சேகரை பொறுத்தவரை நீங்கள் பெண் பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசியது கடுமையான குற்றம். பெண் பத்திரிகையாளர்கள், பெண் அரசியல் கட்சி பொது வாழ்க்கைக்கு வருகிறவர்கள் இரண்டுமே சமூக தடையை தாண்டி ஒரு ஆபத்தான வேலை தான் அது. நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வருகிற பெண்களாக இருக்கட்டும், பத்திரிகை துறைக்கு வருகிற பெண்களாக இருக்கட்டும், இந்த அடிப்படையில் முதல் குடும்பமே ஒத்துக்காது. குடும்பமே ஒத்துக்காது.
ஒத்துக்காது.
குடும்பத்தை மீறித்தான் ஆபத்தான தொழில் அரசியலும் சரி, பத்திரிகை தொழிலும்.
ரிஸ்க் எடுத்து தான் வராங்க.
ஆமாம் ஆமாம், இது மிக எளிதான, ஆண்களுக்கே ஆபத்தான தொழில் தான் பத்திரிகையாளர் தொழில். நீங்கள் ஒரு கட்சியை எதிர்த்து பேசிட்டீங்கன்னா அவன் உடனே கோவப்படுவான். என்கிட்ட நேற்று ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்கிட்ட கூட சொன்னார், நான் ஒரு அரசியல்வாதியை பற்றி தொடர்ந்து விமர்சனம் செய்த காரணத்தினால் என்னுடைய நிறுவன முதலாளி எடிட்டர் கூப்பிட்டு உங்கள் நிருபரை பத்திரமா பார்த்துங்க, நான் உதைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாருன்னு அந்த மூத்த பத்திரிகையாளர் என்கிட்ட சொன்னார்.
ஓகே. நிறுவனத்துக்கிட்டே இப்படி
அப்போது அரசியல்வாதிகளால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும். ஏன்னா இப்படி செய்து தான் அவர்கள் இந்த நிலைக்கு வந்திருப்பார்கள். இதே தான் அரசியல் அப்படித்தான். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அவர்களுக்கு சட்டம் ஒழுங்கு, நீதிமன்றம் எல்லாம் துச்சமாக நினைப்பவர்கள். ஆனால் இவர்களை எதிர்த்து பதிவு செய்வதுதான் பத்திரிகையாளருடைய வேலை. அது பெண் பத்திரிகையாளருடைய வேலையும் அதுதான். அப்போ நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் அவர்கள் இரண்டாம் கட்ட, அதாவது நிறுவனத்திற்கு இணக்கமாக இருந்தால் மட்டும்தான் தொலைக்காட்சியில் செய்தி வாசிக்க முடியும். இந்த கருத்து தான் சொல்கிறாரு SV Sekar. Sun டிவியில் ராஜா கைது செய்யப்படுகிறார். சன் டிவியினுடைய CEO கைது செய்யப்படுவதற்கு என்ன காரணம்னா, ஒரு பெண் பத்திரிகையாளரை பாலியல் ரீதியாக துன்புறுத்துகிறார். அதே போல் அந்த பத்திரிகையாளர் அந்த பெண்ணினுடைய காதலரும் ஒரு பத்திரிகையாளர், இரண்டு பேரும் பணியாற்றுறாங்க, ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க. அப்படி திருமணம் செய்து கொள்ள போகிறவரை தன்னுடைய பாலியல் இச்சைக்கு சன் டிவி ராஜா அழைக்கிறார். மயிலாப்பூரில் புகார், ஜெயலலிதா முதலமைச்சர், ராஜா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். இதில் உண்மையும் இருக்குது. இன்னொரு பெண் பத்திரிகையாளர் ரயிலில் விழுந்து செத்து போனாங்க. இப்படியே நடந்திருக்கு. இதை பொது வழியில் தைரியமாக சொன்னவர் SV Sekar. ஆனால் இது நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகள் தான் காரணமே தவிர பெண் பத்திரிகையாளர்களை அப்படி நேரடியாகவே குற்றம் சாட்டுவது மாபெரும் தவறு. கருப்பு ஆடு காவலர் இருக்கிறார், இதை நம்ம விமர்சனம் பண்ணால் ஒட்டுமொத்த காவல்துறையே கலங்கப்பட்டு போவதாக நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம்,
பல குற்றவாளிகள் ஒரு ஊரில் இருப்பான், ஊரே கெட்ட ஊர் சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது.
ஆமாம்.
இப்போது ஞானசேகரன் இருக்கான், சைதாப்பேட்டைக்காரன், அதுக்காக சைதாப்பேட்டை பூராமே குற்றவாளிகள் கூட்டம்னு சொல்ல முடியாது. இப்போ SV சேகரை பொறுத்த வரைக்கும்
இது பொதுப்படையாக பேசினது தான் தப்பு. எல்லாருமே இப்படி தான் சொல்கிறது ரொம்ப.
அது அப்படி பேசக்கூடாது. ஏன்னா ஒரு பக்குவப்பட்ட நடிகர், அரசியல் தெரிந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர், சாதாரண நபர் இல்லை. அவர் பத்திரிகையாளர் பக்கம்தான் நிற்கணும். அதில் சில கருப்பு ஆடுகளும் இருக்கணும், இல்லைன்னு சொல்ல. அந்த கருப்பு ஆடுகளை நீங்கள் நேரடியாக குற்றம் சாட்ட வேண்டிய செயலை SV Sekar செய்திருந்தால் நீங்கள் அத்தனை பேர் அவர் பின்னாடி இருந்திருப்போம். ஆனால் அவர் பொதுவாக பெண் பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே தொலைக்காட்சியில் முகத்தை காண்பிப்பதற்கு அவர்கள் அந்த புறத்தில் அவர்களோடு இணக்கமாக இருக்க வேண்டும் என்கிற செய்தி இந்த துறைக்கு வருவதே அபூர்வம். பத்திரிகை துறைக்கு பெண்கள் வருவதே அவர்களையும் சிறுமைப்படுத்துவது நடைமுறையில் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
இதுக்காக அனைத்து பத்திரிகையாளர்களும் போய் அவர் வீட்டுக்கு முன்னாடி கல்லெறியும் போராட்டம், துப்பும் போராட்டம்லாம் நடத்துனாங்க.
ம்.
அது அவர்களுடைய உணர்ச்சி, உணர்வு, அதை மறுக்க முடியாது.
ஆமாம்.
ஆனால் இப்போ நீதிமன்றம் இதிலே தலையிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இனிமேல் எந்த அரசியல்வாதிகளும் பெண் பத்திரிகையாளர்களை அவதூறு பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அடையாளமாக தான் அந்த ஒரு மாத காலம் சிறை தண்டனை.
அது அந்த சிறை தண்டனை போதுமானதான்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா அது வந்து மேல்முறையீடுன்னு சொல்லி இன்னும் டைம் கொடுத்துருக்காங்க, 90 நாட்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு. அங்கே போய் ரத்தாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இவர் மன்னிப்பு கேட்டு இது பண்ணதுக்கு. இது இந்த போக்கு எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதாவது அவர் அந்த போக்கை தவறு தவறு என்று ஒத்துக்கொண்டாலே போதும், ஒரு மாதம் சிறை தண்டனை தேவையில்லை. நீங்கள் பத்திரிகையாளர்களை வந்து சில கருத்துக்களை பதிவு பண்ணுறோம், டெபர்மேஷன் சூட்டு போடுறாங்க, மான நஷ்ட வழக்கு போடுறாங்க.
ஆமாம்
நீதிமன்றத்துக்கு போய் அந்த பத்திரிகையாளர் மன்னிப்பு கேட்டால் அந்த வழக்கு தள்ளுபடியாகுது. அவன் மீண்டும் இது போல் செய்யக்கூடாது என்பதுதான நோக்கம்.
ஆமாம் ஆமாம்.
சட்டத்துக்கு என்ன நோக்கம்? அவரை சிறையில் போடுறவங்க தேவையில்லை. இது போன்ற தவறு.
திருத்தணும், திருந்துறது தான் நோக்கம், மாற்றிக்கொள்வது.
சட்டம் என்பது ஒரு மனிதனை மேலும் குற்றவாளி ஆக்குவதல்ல. அவனுடைய தவறை அவன் உணர்ந்து கொண்டாலே அவன் திருத்தப்படுவான். திருத்துவதற்கு தான் சிறைச்சாலையும் காவல்துறை நீதிமன்றம் இருக்குது. குற்றவாளியை மீண்டும் மீண்டும் குற்றவாளியை ஆக்குவதற்காக அல்ல.
சொல்லுங்கள்.
இந்த இத்தனை நாள் நீதிமன்றத்துக்கு போனது மன உளைச்சல். 2018 6 வருட காலம். இதே பெரிய தண்டனை அவருக்கு, இதே பெரிய தண்டனை நீ
இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கிறதும் இப்போ மக்களுக்கும் நீதிமன்றத்து மேலே ஒரு நம்பிக்கை கிடச்சிருக்கு, அவருக்கும் ஒரு பயம். இப்போ அது ஒரு முன்மாதிரியாக இருக்குது. எல்லாருமே அப்போ இனிமேல் பேசினா சிக்கல் தான் அப்படின்றத நீதிமன்றம் பண்ணியிருக்கிறதா பார்க்குறீங்களா?
உறுதி பண்ணியிருக்கு.
ம் ம்
போதும் இந்த வழக்கு. நீங்கள் வழக்கு போட்டவரே அந்த வழக்கை வாபஸ் வாங்கிடலாம்.
ம்.
ஏன்னா நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவன் தண்டிக்கப்பட்டு சிறையிலே அடைபட்டு கிடந்தால்தான் தண்டனை அல்ல. இந்த 6 வருட காலமே அது தண்டனை தான். ஏன்னா தினம் தினம் இந்த தண்டனை அவர் அனுபவிச்சுட்டு இருப்பார். நீதிமன்றத்துக்கு போகணும், வழக்கறிஞரை பார்க்கணும், வாய்தா தேதியை குறித்து வச்சுக்கணும், என்ன சொல்கிறதுன்னு அடுத்த 6 வருட காலம் ஏறக்குறைய 6 3 12 2000 நாட்கள் இந்த வழக்கு கடந்திருக்கு. 2000 நாட்களும் அவருக்கு தண்டனை தான்.
ஓகே. ஏன்னா முக்கியமான இடத்துக்கு போகணுன்னா வாய்தா இருக்கும், அங்கே போய் அப்பியர் ஆகணுன்ற ஒரு விஷயமே ஒரு ஒரு எப்படி ஒரு கொடுமையான விஷயந்தான்.
ஆமாம் ஆமாம். அதனால் என்னுடைய கணிப்பு, என்னுடைய பார்வை, இந்த வழக்கு இதோடு நிறுத்தி கொள்ளுவதே போதுமானது. இதை அவ்வளோதான்.
போதுமான தண்டனையும் அனுபவிச்சுட்டாரு.
நீங்கள் பாதிக்கப்பட்ட பெண் பத்திரிகையாளர் சார்பாக நான் சொல்கிறேன், இந்த தண்டனை அவர் தவறு என்று உணர்ந்து கொண்டார். இப்படி பேசியிருக்கக்கூடாது. நான் தான் அதுக்கான காரணங்களையும் சொல்லிட்டேன். இது போன்ற பெண் பத்திரிகையாளர்கள் பாதிக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு போன வழக்கு நிறைய இருக்குது. குற்றவாளிகளும் கருப்பு ஆடுகளும் இருக்கிறாங்க பல நிறுவனங்களில். ஆனால் எஸ்வி சேகருக்கு 6 வருட காலம் இந்த வழக்கு நீங்கள் நிற்காமல் நடந்து தண்டனை வாங்கி கொடுத்த வரைக்கும் நீங்கள் அவர்களும் போராடி இருக்காங்க. யார்? பெண் பத்திரிகையாளர்களும் போராடி இருக்காங்க.
ஆமாம்
இந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான். ஏன்னா மன்னிப்பது என்பது மிகப்பெரிய தண்டனை.
ஆமாம்,
மன்னிப்பது என்பது நீங்கள் பெரியார் தான், வேறு எங்கேயும் போக வேண்டியதில்லை.
மிகப்பெரிய
பெரியார் பல முறை பல வழக்குகளுக்கு மன்னிச்சு விட்டுருக்கார். என்ன காரணம்? அவன் தவறு என்று உணர்ந்து கொண்டான். பார்ப்பனர்கள் மட்டுமே தான் சாப்பிடணும், வேறு யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு எழுதி வச்சிருந்த போர்டை நீக்கணும்னு சொல்லி பல ஆண்டு காலம் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி அதை அவரே சமரசம் செய்து கொண்ட பிறகு அந்த வழக்கு வாபஸ் வாங்கப்பட்டது. அதே போல தான் பெண் பத்திரிகையாளர்கள் விலை மதிப்பு, அதாவது அவருடைய அந்த தியாகம், இரவு பகல் பாராமல் பெண்களினுடைய பிரச்சனைகளை சமூக பொதுவெளியில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்கள் பத்திரிகையாளர்கள்.
ம்.
அதில் குறிப்பாக பெண் பத்திரிகையாளர்கள். அவர்களை இழிவுபடுத்துவது என்பது தங்கள் குடும்பத்து பெண்களை தாங்களே இழிவுபடுத்துவதாகத்தான் அர்த்தம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.